அனைவருக்கும் வணக்கம். மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு உலகமே உங்களை வியந்து பார்க்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வைகாசி மாதத்தில் உங்களுடைய விதியை மாற்றும் வைகாசி மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு 6இல் குரு 3இல் சனி என்று சொல்லக்கூடிய வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகம் தோஷமற்றவர் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழுமையாக திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் 6ஆம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வலம் வருகிறார். குரு பகவான் 6இல் இருப்பது பெரிய அளவிலான சிரமங்களையும் சங்கடங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தாது என்பதால் மகர ராசிக்காரர்கள் அதை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி 3இல் நுழைந்து விட்டார். எனவே முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தோஷமற்றவராக பார்க்கப்படுவதால் அவர் எந்த இடத்தில் வலம் வந்தாலும் மற்ற கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் சற்று காலதாமதமாகலாம். அந்த வகையில் குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருப்பதால் மறைமுக தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிறைவாகவே சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு கடுமையான நெருக்கடிகள், பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் என பல சூழ்நிலைகளை உருவாக்கி வந்த சூழலில் இவை அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதலை நிச்சயமாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்துல பல்வேறு வகையான தடை தாமதங்கள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. இந்த தருணத்துல மறைமுகமாக செயல்பட்டவர்களும் சரி, பகைவர்களாக இருப்பவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே குரு உருவாக்கி கொடுக்கிறார். இருந்தாலும் குரு பகவான் 6இல் இருப்பதால் இந்த வேளையில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் சற்று கூடுதல் கவனத்துடன் கண்ணும் கருத்துமாக மகர ராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. குரு பகவான் 6இல் இருந்தாலும் திருமண தடை, புத்திரபாகிய தடை போன்றவை இயலாது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 2, 10, 12 ஆகிய இடங்களில் குரு பகவானின் சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உண்டு. எனவே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவையும் நிறைவாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது.
ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி தைரியஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் சனியின் அமைப்பால் சிறப்பான மாற்றங்களை நிறைவாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது முழுமையாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து விட்டார் ராகு. மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வேளையில் சனி பகவான் சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே சனி மற்றும் ராகுவின் இணைவு திருக்கணிதத்தின்படி தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு என அனைத்துமே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறது. எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திக்க முடியும். உத்தியோக ரீதியாக சனி பகவானிடமிருந்து பல நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பணிச்சுமை குறையும், எதிர்பார்த்தபடியே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் போன்றவை உங்களை தேடி வரும். வேலையில்லாமல் நல்ல வேலை வாய்ப்பிற்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பிற்கான செய்தி இனிமையாக கிட்டுவதற்கான யோகம் உங்களுடைய விதியை மாற்றும் வைகாசி என்று சொல்லக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள், தீராத பண பிரச்சனை என பலவற்றை எளிய முறையில் சிறப்பாக கையாளுவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தை நீக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் நுணுக்கமான திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதி ஏழில் இருந்து பிற்பகுதியில் அஷ்டமத்தில் நுழைகிறார். அஷ்டமத்தில் நுழைந்தாலும் நீச்ச நிவர்த்தி பெறுவதால் இந்த தருணத்தில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக அமையலாம். ஆனால் அதற்கேற்ற நல்ல ஆதாயம் நிறைவாக உண்டு. விளைச்சலும் வருமானமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பல திட்டங்களை மகர ராசிக்காரர்கள் நுணுக்கமாக செயல்படுத்தலாம். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. விளையாட்டுத்துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான துறைகளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகும். சுக்கிரன் உச்சம் பெற்று மூன்றிலும் பகுதியில் நான்கிலும் வலம் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய வருமான பற்றாக்குறையை நீக்கி வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் முன்னேற்றம் நிறைந்த பாதையில் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நிறைவாக உருவாக்கி கொடுப்பதால் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போது மிகப்பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை கூட நுணுக்கமாக கலைந்து அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய கலைத்துறை ரீதியான பணிகளுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் நெருக்கடிகள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போது பல்வேறு வகையான சிரமங்கள் கலைத்துறை ரீதியான பணிகளில் விலகுவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த நெருக்கடிகளும் விலகும். மேலும் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே பல வகையில நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சந்திரன் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட புதன் 4, 5, 6 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான மாற்றம் வைகாசியில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வைகாசி மாதத்தில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும்.